பேரண்டத்துல சுழல்கள் உண்டாகுது. சுழல்களுக்குள்ள காந்த இழைகளும் வெப்ப இழைகளும் ஒன்றோடு ஒன்று ஈர்க்கப்பட்டு சுழற்சியிலேயே இருக்கு. இப்படி பேரண்டம் முழுவதும் பல கோடி சுழல்கள் சுழன்ற வண்ணமே இருக்கு. இந்த சுழற்சிக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னா, திரவ பாதரசம் திடப்பொருளாக மாறி திட பாதரசம் அல்லது ரசமணி சாலிட் மர்க்கரியா மாறுது. இந்த மாற்றம் சுழற்சிக்குள்ள எப்படி நடக்கும் அப்படின்னா, இந்த சுழலுக்குள்ள திரவ நிலையில, திட நிலையில, வாயு நிலையில, லிக்விட், சாலிட் அண்ட் கேஷியஸ் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய முப்பெரும் ஆற்றல்கள்ல வாயு ஆற்றல் அப்படிங்கிறது திரவ ஆற்றலை ஈர்த்து வற்றச் செய்யும். கடைசியா மிஞ்சறது திடப்பொருட்கள் மட்டும்தான். ஸோ இந்த ஒரு சுழலுக்குள்ள காந்த இழைகளும் வெப்ப இழைகளும் இணைந்து எப்படி உருமாற்றப்படுது அப்படின்னா, சிறு சிறு பாதரச துகள்களாக உருமாற்றப்படுது. இப்படி பல கோடி பாதரச துகள்கள் ஒன்றாக சேர்ந்தது தான் பரமாத்மா. இது எல்லா பாதரச துகள்களுமே ஒரே மாதிரி இருக்குமா, ஒரே வீரியத்தோட இருக்குமா அப்படின்னா இல்லை. வேறுபாடுகள் எப்படி உண்டாகுது அப்படின்னா, முதல் முதல்ல வெட்ட வெளியில உண்டாகக்கூடிய காந்த இழைகள் எல்லாமே ஒரே அளவு ஒரே வீரியத்தை தான் கொண்டிருக்கும். ஆனா அதுக்கப்புறமா காந்த இழைகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து நீள்வட்ட வடிவமாக மாறுது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த தருணத்துல எத்தனை இழைகள் சேர்ந்து ஒரு நீள்வட்ட வடிவமான காந்த இழையை உண்டாக்குது அப்படிங்கிறது அந்த நீள்வட்ட காந்த இழையோட வீரியத்தை நிர்ணயிக்கும். அதிக எண்ணிக்கையில காந்த இழைகள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நீள்வட்டமா மாறுச்சு அப்படின்னா அந்த நீள்வட்டத்தோட அளவும் வீரியமும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான அதிக வீரியமுடைய நீள்வட்ட காந்த இழைகள் சுழலுக்குள்ள வெப்ப இழைகளோட சேரும் போது அதிக வீரியமுடைய பாதரச துகள்களை உற்பத்தி செய்யுது. எண்ணிக்கையில குறைவான காந்த இழைகள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து உருவாக்கும் போது பாதரச துகள்கள் வீரியம் குறைஞ்சே இருக்கும். பாதரச துகள்களோட வீரியம் மட்டும் இல்லை, பொதுவாக அந்த சுழலோட வீரியம், ஆழம், அகலம் எல்லாமே காந்த இழைகளோட எண்ணிக்கையின் அடிப்படையில் அதிகமாகவோ இல்லை குன்றியோ காணப்படும். இந்த பாதரச துளிகள் ஒரு சுழற்சியிலிருந்து எப்போ வெளிவரும் அப்படின்னா, ஒரு யுகமாக சுழன்று கொண்டே இருக்கும் சுழலிலிருந்து தான் ஒரு பாதரச துளி வெளியில வர முடியும். ஒரு யுகம் அப்படின்னா சத்திய யுகம் அப்படின்னு சொல்றோம், அது ஒரு யுகம். திரேதா யுகம் அப்படின்னு சொல்றோம், அது ஒரு யுகம். அடுத்த பகுதியில யுகம் அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்ப்போம். இப்படி ஒரு யுகத்திற்கு சுழன்ற பின்னர் திடப்பொருளாக மாறி பாதரச துளிகள் வெளியில வருது. எப்படி ஒரு தாயோட கருவறையில 10 மாதங்களுக்கு ஒரு சிசுவானது உள்ளேயே வளர்ந்து குழந்தையாக உருமாறணும் அப்படின்னு ஒரு நியதி இருக்கோ, அதே மாதிரி பேரண்டத்துல ஒரு யுக காலத்திற்கு சுழற்சி முடிவடைந்ததுக்கு அப்புறமா தான் பாதரச துகள்கள் வெளியில வர முடியும். ஒரு சுழல்ல இருந்து பல கோடி பாதரச துகள்கள் ஒரு யுகம் முழுக்க வெளில வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா சுழலோட வீரியம் குறைய ஆரம்பிக்கும், ஆற்றல் இழந்துரும். ஒரு சுழலோட ஆயுட்காலம் அப்படிங்கிறது ஒரு யுகம் மட்டும்தான். அதற்கு மேல சுழற்சி இல்லாம, அதாவது இயக்கம் இல்லாம சுழல் மட்டும் நிலைத்திருக்கும். ஆனா இதுக்கு மேல பாதரச துகள்களை ஈண்டெடுக்க முடியாது. அந்த சுழல் மலட்டுத்தன்மையை அடைந்துடுது அப்படின்னு சொல்றாங்க. மறுபடியும் ஒரு முறை காந்த இழைகள், வெப்ப இழைகள் இதெல்லாம் ஈர்த்து செயல்பட முடியாது. எல்லா பாதரச துகள்களும் வெளி வந்ததுக்கு அப்புறமா, அதாவது இதுக்கு மேல காந்த இழை, வெப்ப இழை எதுவுமே இல்லை, சுழலுக்குள்ள அதிக வேகத்துல சுழன்ற காரணத்தினால வேகம் குறைந்து இயக்கமற்ற நிலைக்கு ஒரு சுழல் வர்றதுக்கு ஒரு சதுர்யுக காலம், அதாவது 4 யுக காலம் ஆகுமா. கடைசியா அந்த சுழற்சியோட வீரியம் குறைஞ்சி நீர்த்த பாதரசமாக உருகி பேரண்டத்துல கலந்துரும். அடுத்த பதிவுல யுக காலம் அப்படிங்கிறத பத்தி விரிவாகவும், அதனுடைய உட்பிரிவுல எப்படி ஒவ்வொரு பிரிவிலும் எந்தெந்த மாதிரியான பாதரச துகள்கள் வெளிவருது அப்படிங்கிறத பார்க்கலாம்.